ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் difference between proportional valve and servo valve, இந்த ரெண்டு proportional வால்வுக்கும் servo வால்வுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பிரபா அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகணும். Proportional வால்வுக்கும் servo வால்வுக்கும் ஃபஸ்ட்டு காமன் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, proportional valve வந்து ஓப்பன் லூப் கண்ட்ரோல் அப்படிம்போம், servo valve வந்து க்ளோஸ் லூப் கண்ட்ரோல் அப்படிம்போம். ஓப்பன் லூப் அண்ட் க்ளோஸ் லூப்னா ஒன்றும் இல்லை, ஓப்பன் லூப்புக்கும் க்ளோஸ் லூப்புக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஓப்பன் லூப். ஓப்பன் லூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்புட் பவர், அதாவது சுவிட்சில் வந்து பவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆன போவோம், ஆம்பிளிஃபையர் போவோம். ஆம்பிளிஃபையர்னு ஒன்றும் இல்லை, நம்மளோட வால்டேஜ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? அங்கேருந்து அதாவது நம்மளோட ஐஓ மாடல்னு எடுத்துக்கணும். ஓகேவா? ஐஓ மாடல் வந்து வால்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் டிக்ரீஸாக, அதாவது மில்லியம்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? அப்படி போகும்போது அது நம்மளோட proportional வால்வுக்கு போகுது. ஓகேவா? proportional வால்வ்லேருந்து சிலிண்டருக்கு போகுது. proportional ஆப்ரேட் ஆகி அங்கேருந்து ஆயில் வந்து சிலிண்டருக்கு மூவ் ஆகும். ஓகேவா? சிலிண்டரு அந்த ஒரு டைம் ஸ்ட்ரோக் முடிஞ்சதோட அந்த லூப் வந்து கட் ஆகிரும். ஓகேவா? அப்படியே அது ஒரே ஒரு டைம், அதாவது ஒரு ஃபீட்பேக் கிடைச்சதோட அந்த நம்ம இதை முடிச்சிட்டோம்னா, அதோட ஆப்ரேஷன் முடிச்சிட்டோம்னா அது ஓப்பன் லூப். ஓகேவா? சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ளோஸ் லூப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட்புட்ல இருந்து ஆம்பிளிஃபையருக்கு நம்ம போவோம். அதாவது நம்மளோட மில்லியம்ஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி கொடுப்போம். கொடுத்துட்டு சார் அது servo வால்வுக்கு போவோம். servo வால்வ்லேருந்து சிலிண்டருக்கு நம்ம ஆயில மூவ் பண்ணிடுவோம். servo valve ஆப்ரேஷன் பண்ணி அதுலேருந்து ஆயில சிலிண்டருக்கு மூவ் பண்ணிடுவோம். ஓகேவா? சிலிண்டர்லேருந்து நம்ம ஃபீட்பேக் எடுத்துருப்போம். அதாவது ஏதாவது ஒரு எல்இடிக்கு மாட்டி அப்படின்னு நம்ம ஃபீட்பேக் எடுத்து அந்த வேல்யூ வந்து நம்ம எனி டைம் செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ அதே பொசிஷனில் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி உள்ள ஏரியாவில் யூஸ் பண்ணுறது வந்து க்ளோஸ் லூப் பார்க்க. உதாரணத்துக்கு டெஸ்டிங் மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து proportional யூஸ் பண்ணுற டெஸ்டிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் லூப்பில் தான் இருக்கும். ஓகேவா? proportional எப்போதுமே க்ளோஸ் லூப் மட்டும் தான் நம்மகிட்ட வந்து, க்ளோஸ் லூப்பில் மட்டும் தான் உண்டு. ஓகேவா? இந்த மாதிரி உள்ள வாங்கலாம் அக்யூரசி தேவைப்படும். எனி டைம் அக்யூரசி கரெக்டாக இருக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த க்ளோஸ் லூப் உள்ள வால்வ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஓப்பன் லூப்னா ஒன்றும் இல்லை, ஒரு டைம் ஆப்ரேஷன் முடிஞ்சதோட அதை வந்து கட் பண்ணி விட்டோம், அவ்வளோதான். அதோட ஃபீட்பேக் எடுத்ததோட கட் பண்ணிட்டோம்னா அது ஓப்பன் லூப். க்ளோஸ் லூப்னா மறுபடியும் மறுபடியும் அதோட ஃபீட்பேக் எடுத்து கரெக்டாக அதே பொசிஷனில் மெயின்டைன் பண்ணுறது. அதாவது 143க்கு மெயின்டைன் பண்ணுனா சேம் அதே மாதிரி 143க்கு மெயின்டைன் பண்ணிருப்போம். ஓகேவா? இது க்ளோஸ் லூப் சிஸ்டம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா proportional வால்வோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேவா? servo வால்வோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம proportional வால்வுக்கு யூஸ் பண்ணுற பவர் பார்த்தீங்கன்னா 50 வாட்ஸ் தேவைப்படுது. ஓகேவா? அதே இது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம proportional நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்கு 50 வாட்ஸ் தான் நம்ம இதில் பவர் தேவைப்படும். அதே மாதிரி servo வால்வில் பார்த்தீங்கன்னா அதுக்கு 0.3 வால்ட் மட்டுமே நமக்கு இந்த servo வால்வுக்கு போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி proportional வால்வுக்கு பார்த்தீங்கன்னா 13 மைக்ரான் அளவுள்ள ஃபில்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது அக்யூரசி அதிகமாக நம்ம தேவைக்கூடிய ஏரியாவில் வந்து ஃபில்டர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த வால்வுக்காக கொடுத்துருப்போம். எதனாலனா நம்ம இப்படி கொடுக்கலனா நம்மளோட valve வந்து சோக் ஆகிக்கும். சோக் ஆகும்போது நம்மளால வந்து அந்த இடத்துல அக்யூரசி வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியாது. ஓகேவா? சேம் அதே இது சர்வோ வால்வ்ஸில் பார்த்தீங்கன்னா 1 to 5 micron இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி உள்ள ரீசனால தான் நம்மளோட servo valve வந்து காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. சில சர்வோ வால்வ்ஸ் பார்த்தீங்கன்னா சர்வோ வால்வுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷ் கொடுத்து கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க, மைக்ரான் வந்து கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ளை லைன்லேருந்து, அதாவது சர்வோ வால்வுக்கு போகக்கூடிய சப்ளை லைன்லேயே ஒரு ஃபில்டரை போட்டு அதுலேருந்து மொத்தமாக ஃபில்டர் பண்ணி அந்த மைக்ரானை கம்மி பண்ணி, சாரி, அதிலே ஃபில்டர் ஆயிலை வந்து க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? அப்போ அதில் யூஸ் பண்ணுற ஃபில்டரோட இது மைக்ரான் பார்த்தீங்கன்னா 1 to 5க்குள்ளே இருக்கும். ஓகேவா? இந்த ப்ரொபோஷனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ, ப்ரெஷர் அண்ட் டைரக்ஷன் இந்த மூணையுமே நம்மளால் இதை வந்து டைவர்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்மளால் கொடுத்துக்க முடியும். ஓகேவா? நம்ம சர்வோ பார்த்தீங்கன்னா இது க்ளோஸ் லூப் சிஸ்டம்னால ஃப்ளோவையும் ப்ரெஷரையும் மட்டும் தான் நம்மளால் இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதுக்கடுத்தது செவன்த் ஒன் ப்ரொபோஷனல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்குமே சேர்த்து ஒன்றா சொல்கிறேன். ஓகேவா? சென்டர் ஓவர்லேப் வந்து 3% தான் இருக்கும். ஓகேவா? இந்த சென்டர் ஓவர்லேப் 3%னா ஒன்றும் இல்லை, நம்மளோட ஸ்பூல் வந்து எப்பவுமே சென்டர் பொசிஷனில் இருக்கும். ஓகேவா? அந்த சென்டர் பொசிஷன் வந்து கொஞ்சம் நமக்கு அக்யூரேசி மாறினா கூட கொஞ்சம் நமக்கு மாறும்போது ப்ரெஷர் வந்து சம்டைம் இன்னொரு பக்கத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 3%, அதாவது வாலில் 3% இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொசிஷன் வந்து இவ்வளோ இந்த கேப் இந்த கிளியரன்ஸுக்குள்ளே தான் இருக்கும், அந்த ஓவர்லேப் வந்து இவ்வளோத்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது ஓவர்லேப் போனால் வால் வந்து க்ளோஸ் பொசிஷனில் இவ்வளோ சின்ன அது 3% அளவுக்கு தான் வேரியேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதனால தான் நம்மளோட சர்வோவாலோட இது வந்து ரேட் வந்து அதிகமாக ஹையாக இருக்குது, நம்மளோட ப்ரொபோஷனல் வந்து ரேட் வந்து கம்மியாக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ப்ரொபோஷனல் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி க்ளோஸ் லூப் சிஸ்டம் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ப்ரொபோஷனல் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் லூப் சிஸ்டம் கிடைக்கும், ஓப்பன் லூப் சிஸ்டமும் இருக்குது. நம்மளோட சர்வோ வாலில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் தான், ரெண்டு டைம் க்ளோஸ் லூப் சிஸ்டம் மட்டும் தான் நம்ம சர்வோ வாலில் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.